இந்த செய்தி தலைப்பை படித்த உடனே நீங்கள் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகக்கூடாது. எப்பயுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, திமுகவின் அற்புத பெருவிழா. எப்படின்னு நார்மலாக வந்து ஏதோ ஒரு பாஸ்டர் தான் அற்புத பெருவிழா, அற்புத திருவிழா, அற்புத அமாவாசை அப்படிலாம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வந்து திமுகவே வந்து இப்போ அற்புத பெருவிழான்னு சொல்லிட்டு நடத்துது. கிட்டத்தட்ட 8 மண்டலங்கள், அதாவது கிழக்கு மேற்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தை பிரித்து கிட்டத்தட்ட 8 மண்டலங்கள் நடத்ததாக இருந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்ற இது விஷயத்தை பார்த்தோம்னா, பாரம்பரியமாக இருக்கக்கூடிய வந்து தமிழகத்தில் பொறுத்தவரை கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லீம்கள் பெரும்பாலும் திமுக மற்றும் காங்கிரஸுக்கு ஓட்டளிப்பது வந்து நடைமுறைக்கு எப்பயுமே இருக்கிறது. ஆனால் இந்த தடவை வந்து அவங்களுக்கு லேசாக ஒரு பயம் வந்திருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, தாவேக்கான்னு ஒரு கட்சி வந்திருக்கு. அந்த அந்த தவெக கட்சியின் தலைவராக நடிகர் விஜய் சுற்றி கிறிஸ்தவர்கள் வாக்கு நகர்வது ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது மூலமாக வந்து ஏற்கனவே எடுத்த உளவுத்துறை ரிப்போர்ட் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து கணக்கு பார்க்கும்போது கணிசமான வாக்குகள் வந்து விஜய் நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு இது பண்ணுறதுக்கு அற்புத பெருவிழா திமுக சார்பாக நடத்தணும் அப்படின்னு இருக்காங்க. பட் அப்படி நடத்துறது தப்பு இல்லை. ஆனால் ஒரு சில இடத்துல அரசு விழாவே அவங்க நடத்துறாங்க. ஒரு அரசு, மதசார்பற்ற ஒரு அரசு எப்படி இந்த ஒரு அரசு விழாவை நடத்தலாம்னு சொல்லிட்டு மற்ற எதிர்கட்சிகள்லாம் கேள்வி கேட்குறாங்க. பட் இருந்தாலும் வழக்கம் போல் அவர்கள் பதில் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த தடவை இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்க நடத்துகிற முதல் விழா நடத்தும் போது விழாவுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. கிடைச்ச உடனே தான் அவங்களோட அடுத்த கட்ட நகர்வா என்ன பண்ணுங்க, கிட்டத்தட்ட 8 மண்டலங்களுக்கு இந்த விழாவை விரிவுபடுத்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்துனாங்களாமே.
ஆமாம்,
ஓஹோ, அப்ப இந்த அறிவு திருவிழா வந்து இன்னைக்கு அந்த பகுத்தறிவு ரொம்ப ஜாஸ்தியா போய் அற்புத திருவிழா நடத்த போயிட்டாங்களா இவங்க?
அறிவு அற்புதமா இருக்கு.
அறிவு அற்புதமா இது தெரியல, அவங்களதான் கேட்கணும். ஏன்னா இவங்க தான் எல்லாத்துக்கும் பகுத்தறிவு கேள்வி எல்லாம் கேட்பாங்க. அப்ப இப்ப மட்டும் எப்படா அற்புதம்ங்கிறத நீங்க நம்புறீங்க, அது எங்கடா அந்த எந்த பகுத்தறிவுலடா அது வருது அப்படின்னு கேட்டா இப்ப இதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த கோஷ்டி அப்படிதான். ஆனா இந்து மதம்னு வந்துட்டா மட்டும் இவங்களுடைய பகுத்தறிவு அப்படியே பிரகாசமா அப்படி மூளையில இருந்து வெட்டிச்சு சதறிடும். அது என்ன பண்றது, அது தீக்காவனுடைய இவங்களுடைய தலை, நம்ம தலையில எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்ப இன்னைக்கு இந்த அற்புத திருவிழா எதுக்கு அப்படிங்கறதான் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது. இந்த அற்புத திருவிழாவை இன்னைக்கு நடத்த வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது, இதை ரெண்டு தான் நம்ம இந்த இடத்துல நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயமாக இருக்கு. இப்ப பாருங்க, விஜய் அப்படிங்கக்கூடிய ஒரு கேரக்டர், ஆரு ஜோசப் விஜய் அப்படிங்கக்கூடிய ஒரு கேரக்டர் இப்போ அந்த அரசியலுக்குள்ளார வந்தோடனே அவருடைய கிறிஸ்துவ பேக்ரவுண்டு அது வந்து இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்க்கணும். நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியா தான் இருக்கோம், மாமா மச்சானா தான் நாங்க பழகுறோம். இதெல்லாம் வந்து என்னன்னா அந்த கோவில்ல வந்து இன்னைக்கு கொடிமரம் வச்சிருக்காங்க, கூழ் ஊத்துறோம், எல்லாமே தானே இப்ப அங்கேயும் பண்றாங்க. என்ன வித்தியாசம் இருக்கு? இயேசு சாமியை கும்பிட்டா என்ன தப்பு அப்படின்னு கேட்கிற எல்லாரும் இதை புரிஞ்சுக்கணும். இப்ப ஒரே ஒரு ஆளு, ஒரு கிறிஸ்தவனாக உள்ள ஒரு ஆளு இன்னைக்கு சிஎம் கேண்டிடேட்டாக கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ண முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு வந்த உடனே இவ்வளவு நாளாக எங்களுக்கு நமக்கு ஆதரவான கட்சி அப்படின்னு சொல்லி எந்த கட்சியை ஆதரவு என்று நாங்க ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்களோ, இப்ப அந்த கட்சியவே இப்ப தூக்கி தூக்கி போட்டுட்டு எங்க கிறிஸ்தவன் இருக்காயா, நான் எங்க கிறிஸ்தவ ஓட்டுக்கு தான் போவேன், நீ என்னதான் இருந்தாலும் எனக்கு ஆதரவுன்னு சொன்னாலும் நீ ஹிந்து தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மத ரீதியாக உன்னை பிரிச்சது யாரு? கிறிஸ்தவன். இதை முதல்ல இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்துமே புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க ஓட்டுக்காக கிறிஸ்தவனுக்கு ஜால்ரா போடணும்னு நினைச்சாலும் உங்களை ஒரு ஸ்டெப் வரைக்கும் தான் உங்களை ஏத்துப்பான். நாளைக்கு அவனோட ஒரு ஆள் வந்தாச்சு அப்படின்னு சொன்னா உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு அவனை தான் அவன் சப்போர்ட் பண்ணுவான் என்பதை நீங்க அடிப்படையில புரிஞ்சுக்கணும். இதுதான் இங்க. ஏன்னா நல்லா நீங்க பார்க்கணும், ஒய்எஸ்ஆர் ரெட்டிக்கு அப்புறம்
ஒய்எஸ்ஆர் இவருக்கு மோகன் ரெட்டி வந்த பிறகு
யாரும் வந்து இவங்களுக்கு அந்த ஒரு சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய ஆள் யாருமே வரல. இவங்க கமலஹாசனை வச்சு ட்ரை பண்ணாலும் கூட அது செல்ஃப் எடுக்கல. அது இன்னைக்கு அது திமுகவோட கரைஞ்சு போயிடுச்சு, அது எங்க இருக்குன்னே தெரியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்ப இன்னைக்கு தனிப்பட்ட முறையில விஜய் எங்கக்கூடிய ஒரு ஆள் வரவும் அதுலயும் நீங்க நல்லா பார்க்கணும். இந்த கரூர் சம்பவத்துல விஜயோட பொலிட்டிக்கல் கேரியரை ஒடிக்கிறதுக்கு திமுக ட்ரை பண்ணி ஒரு மாதிரி அதை சக்சஸ் ஆகி வச்சிருக்காங்க. ஒரு ஆப் சக்சஸ்ல இப்ப இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இப்ப அந்த சம்பவம் நடந்த உடனே கிறிஸ்தவன் எப்படி முடிவெடுக்கிறான் பாரு, என் கேண்டிடேட்டை நீ ஒழிச்சியா, அப்ப நான் ஒன்னும் இல்லாம ஆக்க வேண்டாம், நீ என் காலில் வந்து விழுடா, அந்த மாதிரி நான் உன்னை பண்றேன்னா இல்லையா பாரு. இப்ப நடந்துச்சா இல்லையாப்பா? இப்ப இது என்ன அது? இப்ப இந்த அற்புத திருவிழாவினுடைய நோக்கம் என்ன? இப்ப அவங்களே தெளிவா சொல்லிட்டான், இந்த கட்சிகள் அவங்களுடைய கிறிஸ்தவ ஓட்டுகள் எல்லாம் சிதறி விடுமோங்கிற பயத்துல இன்னைக்கு இதை நடத்துறா. பின்ன வேற எதுக்கு இப்ப போய் இவங்க அற்புத திருவிழா நடத்தணும்? என்ன காரணம் இருக்கு இப்ப? அதுவும் இப்ப எலெக்ஷன் வர நேரத்துல. அப்ப நமக்கு இது நல்லா தெளிவாக புரிகிறது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு என்ன என் கட்சி எங்களோட மதத்தினுடைய அடையாளமாக நாங்கள் நிறுத்தப்பட்ட ஒருத்தரை நீ அவனுடைய பொலிட்டிக்கல் கேரியரை ஒழிக்க நினைச்ச அப்படின்னு சொன்னா உன்னை நாங்கள் ஒழிப்போம், நீ என் காலில் வந்து விழ வேண்டி இருக்கும் உனக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு ரொம்ப very clear understanding, very clear லைன்ல இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதான் நீ நடந்திருக்கு. அப்ப இப்பவாது நம்மளுடைய அரசியல் கட்சிகள்ல உள்ள தலைவர்கள் புரிஞ்சுக்குவாங்களா? இந்த அதாவது பிஜேபியில கூட நம்மளுடைய வருத்தம் என்ன அப்படின்னு சொன்னா அதுதான், இந்த மைனாரிட்டி செல் எதுக்கு?
எப்படியும் போட போறது.
ஈக்குவாலிட்டி டு ஆல், நீங்க equality to all appease no appeasement அப்படின்றது இருக்கும் பொழுது நீங்க ஏன் ஒரு செல் தனியா நீங்க வைக்கணும்?
ஆமாம், தேவையில்லையே.
எல்லாருக்கும் அனைவருக்கும் சமம்.
ஆமாம், அந்த வார்த்தையை தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க.
ஆனா நீங்க பயன்படுத்துறீங்க எதுக்கப்பா? எதுக்கு நீங்க ஒரு மைனாரிட்டி செல், ஏன் மைனாரிட்டி செல்னு வைக்கணும்? ஒய் அப்பீஸ்மெண்ட்? மைனாரிட்டி செல்னு வரும்பொழுது எங்க அப்பீஸ்மெண்ட். அப்ப இந்த மைனாரிட்டி செல், இந்த மைனாரிட்டிக்காக நான் ஹெல்ப் பண்ண போறேன், மைனாரிட்டி தான், மைனாரிட்டி பாசத்தை ஓவரா நீங்க வச்சீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல அந்த மைனாரிட்டி உங்களை அமுக்கிட்டு உங்களையும் தாண்டி போயிட்டு இருப்பாங்க. இதுதான் இன்னைக்கு இதுதான் நடந்திருக்கிற உண்மை இன்னைக்கு. இது வந்து இன்னைக்கு திமுக எந்த அளவுக்கு அதை படிக்க போகுது, புரிஞ்சுக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இவங்க இப்ப எவ்வளவு தூரம் சொன்னாரு உதயநிதி வந்து ஸ்டேஜ்ல எல்லாம் ஏறி நான் வந்து ஒரு கிறிஸ்தவன்,
கிறிஸ்துவ நான் திருமணம் செய்தது ஒரு கிறிஸ்தவ பெண்.
கிறிஸ்தவ பெண்ணை, அதனால் நான் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னாரு. ஸ்டாலின் வந்து விழுந்து விழுந்து போய் அவங்கள்ட்ட பேசினாரு. நாங்க தான் ஏன் உங்க கிறிஸ்தவ மதத்துக்கு எல்லாமே செஞ்சோம், கிறிஸ்தவ மதம் தான் இந்த நாடு, கிறிஸ்தவ மதம் இல்லைன்னா இந்த நாட்டுல எல்லாரும் முட்டா பயிலாவே சுத்திட்டு இருந்திருப்பான் அப்படின்னால இவங்க மாத்தி மாத்தி பேசினாங்க.
ஆமாம், ஒரு பக்கம் இங்கே ஆன்மீக ஆட்சின்னு வர, அங்கே போய் அல்லேலூயா சொல்லி வருது.
ஸோ எல்லாமே இவங்க வந்து பேசினாங்க. இந்த பக்கம் ஒரு அடிச்சு விடு பாபர், அங்க போயிட்டு நான் அல்ல இல்லையோ சொல்லுவேன் அப்படின்னெல்லாம் போனார். அப்படி எல்லாரும் நீங்க போய் எல்லாரும் நீங்க இவ்வளவு தூரம் அவன் காலில் விழுந்து செஞ்சதுக்கு அப்புறமும் அவன் என்ன உங்களுக்கு பண்ணான்னு பாத்தீங்களா? அவன் கேண்டிடேட்டை நீ ஒழிக்கிறேன்னு தெரிஞ்சோன்னே உன்னை ஒழிக்கிறதுக்கு அவன் வேலை பார்த்திருக்கான். இப்போ அது நடந்திருக்கு. இதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்க, ஹிந்து இதுலனா இப்ப எல்லாமே வந்து சம்ஸ்கிருத மொழியில இருக்கா, அப்படியா இப்படியா இவ்வளோ பேசுறீங்களே. இப்ப அவன் சொல்றது என்ன, இஸ்ரவேலின் தேவன் அப்படின்னு தான் சொல்றான். அவனோட இதுல இஸ்ரவேலின் தேவன் தானே வருது. அப்ப இஸ்ரவேலின் தேவனை நீங்க இஸ்ரவேலை நீங்க ஏத்துப்பீங்களா? உங்களை அவன் சொல்லலையே, இஸ்ரவேலின் தேவன் சொல்லி இஸ்ரவேலை தானே அவன் சொல்றான். அப்ப இது இன்னைக்கு ரொம்ப வெளிப்படையான ஒரு மெசேஜ் வந்து இன்னைக்கு வந்து வெளியில தெளிவாக தெரியப்பட்டிருக்கிறது. அப்ப இப்ப நீங்க என்ன சொல்றதுன்னு இப்போ ஒண்ணு பார்க்கணும். அரசியலில் மதத்தை கலக்கக்கூடாது, அரசியல் என்பது பொதுவானது, அதில் இங்கிருந்து மதம் ஏன் வர வேண்டும், இதெல்லாம் பேசுவீங்களா வீதிக்கு வீதி? இப்ப இந்த அரசியல்ல மதத்தை கலந்தது யார்?
மத ரீதியாக ஓட்டு கேட்கறது அவங்க தான்.
மத ரீதியாக தானே இப்போ ஓட்டே கேட்க. இப்ப நம்ம பார்த்திருக்கோம், இவ்வளவு நாள் வந்து ஒரு ஒரு எலெக்ஷன் பொழுதும் ஒரு ஒரு டயோசிஸும் அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட்டமா கூடி நீ இவனுக்கு ஓட்டு போடு அப்படின்னு அந்த கூட்டத்துல சொல்றானா இல்லையா? துலுக்கனும் அதே போல தீர்மானம் நிறைவேற்றானா இல்லையா ஜமாத்துல வச்சு? ஆனா நீங்க என்ன சொல்றது, ஹிந்துக்கள் தான் ஒரு பாஜக மட்டும்தான் இன்னைக்கு வந்து ஒரு ஹிந்துத்துவத்தை கையில் எடுத்துக்கொண்டு மதத்தை மதவாதம் செய்கிறார்கள்.
மதவாதம்.
அப்ப உண்மையிலேயே எதுடா மதவாதம்? இப்ப இன்னைக்கு கிறிஸ்தவம்ன்றது மதவாதமா இல்லையா? அப்ப இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு தேர்தல்ல அடிப்படை வாக்கு இதுல வந்து எப்படி இந்த மதத்தை நீ கொண்டு வரலாம்? மதத்தை முன்னிறுத்தின ஒரு தேர்தலாகத்தானே இங்கே நடத்தப்படுகிறது. மதத்தை முன்னிறுத்தி தானே இன்னைக்கு கிறிஸ்தவம் இதை பண்ணியிருக்கான், மதத்தை முன்னிறுத்தி தானே இப்ப நீ இப்ப அவங்கால போய் விழுந்திருக்க. அப்ப மத அரசியல் செய்வது யார் என்று நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தான் இன்னைக்கு மத அரசியல் செய்கின்றன. அந்த மத அரசியலுக்கு அந்த மத அரசியலை பயன்படுத்தி கொண்டு தங்கள் மதத்தை இங்கே நிறுவுவதற்காக காத்திருக்கக்கூடியதுதான் இந்த ரெண்டு மதங்களும். இதுல அவங்களுக்குள்ளார போட்டி இருக்கு, யார் வரணுன்றது. இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இதை இங்க இருக்கக்கூடிய கட்சிகளும் இந்துக்களும் புரிந்து கொள்ளாவிட்டால் நீங்கள் தான் அழிக்கப்படுவீர்கள். கொஞ்ச காலத்துல திமுகங்கிற கட்சி இருக்காது, கிறிஸ்தவர் கட்சியிலுடையதான் இருக்கும். அதுதான் அப்படிதான் மாறும். திமுக வந்து வேணா திராவிட கிறிஸ்தவ கட்சி அது மாதிரி ஏதாவது ஒண்ணு மாறிடலாம், அப்படிதான் மாற முடியும். அதை வந்து திமுகல இருக்கக்கூடிய இந்துக்கள் இதுல இருந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்பீஸ்மெண்ட்டுன்னு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த அப்பீஸ்மெண்ட்டுக்கு நீங்களே பலியாகுவீர்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.